Bhakthi info Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வாங்க. அடுத்ததாக கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், அவங்களோட கல்வி பொருளாதாரம்லாம் எப்படி இருக்கும் சார்?
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிக்சட் இயர்னு தான் சொல்லுவோம். சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, கஷ்டமும் சொல்ல முடியாது. முதல் ஆறு மாதங்கள் கொஞ்சம் டஃபா இருக்கு. அடுத்த ஆறு மாதங்கள் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு. கன்னிராசிக்கு தற்சமயம் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏழாம் இடம் வந்து கண்டக சனியாக காட்சி தருகிறார். கண்டக சனினா என்ன? சனி ராசியை பார்த்தார் அப்படின்னா கண்டக சனி. ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க, அதை பார்த்தா கண்டக சனி. இதுல என்ன பிரச்சனை முதல்லன்னா வில்லங்கம் வீட்டுல தான். சாதாரணமாவே இன்னைக்கு தேதியில கணவன் மனைவிக்குள்ள வீட்டுல போய் அம்மா காஃபி கொடுங்க, ஏன் வெளியெல்லாம் சாப்பிட்டு வர மாட்டியா? கல்யாணமான முதல் ரெண்டு வாரத்துல புருஷன் ஃபோன் பண்றாரு, எப்பங்க வருவீங்க எப்பங்க வருவீங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகும், ஏங்க இவ்வளவு லேட் அப்படிம்பாங்க. அதே புருஷன் ஆறு மாசம் கழிச்சு வரேம்மா இந்த மாதிரி சினிமாக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், ஆ வாங்க அப்படிம்பாங்க. ஆறு வருஷம் கழிச்சு நம்ம ஆறு மணிக்கு வரேன், ஏன் அவன் ஆஃபீஸ்லாம் வேற இல்லையா அப்படிங்க. இதுதான் கல்யாண வாழ்க்கை. இப்போ கண்டகசனி காலகட்டத்தில் ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, சாதாரணமா ஏதாவது பேசுனீங்கனாலே பெரிய அளவுல வில்லத்தனத்துல கொண்டு போய் விட்டுரும். அதனால மனைவி கணவன் ஃபர்ஸ்ட் நீங்க யார் கணவன் மனைவிக்குள்ள ரெண்டே பிரச்சனை தான், நான் தான் கரெக்ட் அப்படிங்கிற பிரச்சனை. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் மனைவி கிட்ட என்னை பத்தி எதுவும் பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. என் பிரச்சனை என்னன்னு சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. இதுல யார் ஜெயிச்சா என்ன? என்னுடைய கேள்வி என்னன்னா, கணவன் மனைவி அப்பா நீ தான்ப்பா ஜெயிச்ச, மனைவி நீ தான் ஜெயிச்ச, இதுல என்ன வேர்ல்டு கப்பா கொடுக்க போறாங்க? புருஷன் பொண்டாட்டி தான். இந்த புரிதல் ஜனங்களுக்கு பல பேருக்கு வர்றதில்லை. வரும் பொருளாதாரத்துல இவர் ஏதாவது செலவு பண்ணிடுவாரு, கஷ்டங்கள் வீட்டுல உபயோகம் இல்லாத பசங்க தவிக்கும், இவர் ஏதாவது செலவு பண்ணிடுவார், தேவையில்லாத விஷயம், அந்த அம்மா ஏதாவது பண்ணிடுவாங்க, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் சம்சார பந்தம், குடும்பம் இதெல்லாம் நடக்கும். பத்து வருஷம் ஆகும் கரெக்டா கன்னிராசி நேயர்கள் கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறதுக்கும் மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறதுக்கும் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆனா தான் கல்யாணம் ஆன மாதிரியே நீங்க அது வரைக்கும் போராட்டம். பத்து வருஷத்துக்கு பிறகு சரியாயிடுமா சார்? அதுவே பழகிடும். அதனால அவ்வளவு நாள் பிடிக்குது. கணவன் மனைவி புரிந்து கொண்டவர்கள் பேசுவதில்லை, ஏன்னா அவர்களுக்கு வார்த்தை தேவையில்லை, மௌன பாஷையே புரிகிறது. புரியாதவர்கள் எட்டாயிரம் ரூபாய்க்கு பில்லு கட்டுவாங்க. நாள் ஃபுல்லா பேசிட்டே வாட்ஸ்அப்ல கடைசியில் சண்டை தான்.
ஸோ இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும் கன்னிராசி நேயர்கள். நான் காதலிக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், கல்யாணம் பண்ண போறேன், கொஞ்சம் அமைதி. கணவன் மனைவி விட்டு கொடுத்தேன். ரெண்டு, சனி பயிற்சியில ராசியை பார்க்கும்போது சோம்பேறித்தனம் வந்துடும். ஐயோ உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியா இருக்கு, அப்படி ரெஸ்ட் எடுக்கிறேன், வேலை போயிடும். காலைல எழுந்த உடனே ஒரு அசதி இருக்கும், நீங்க ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போற, நாளைக்கு அப்பா வீட்லயே இருப்பா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்துருவாங்க.
ம். ம். ம்.
இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது. ஜாக்கிரதையா உடம்பு இது பண்ணாலும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு போயிருங்க, கரெக்டா இருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை சனி பகவான் விளைவிப்பார் பார்வையினாலே. என்னால இது முடியுமா? நான் முடியும், பத்து தடவை கப் அடிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன், நான் தான் வின்னரு. வரும் அதோட டவுட் எனக்கு, இந்த வருஷம் அடிச்சிருவாங்களோ நம்மளை, முடிச்சு விட்டுருவானுங்களோ அப்படிங்கிற டவுட் வரும். அதுதான் கன்னி. குரு பார்வை ஜூன் ரெண்டு, அதாவது இது வரைக்கும் நான் சொன்னது ஜூன் ரெண்டுக்கு பிறகு உடனே ரெட் கார்பெட் போட்டு நீங்க வாங்க ஆஸ்கர் அவார்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப இது வரைக்கும் நான் சொன்ன பிரச்சனைகள் பிரச்சனை வரும், ஆனா சுபத்துல முடியும். இதுதான் டிஃபரன்ஸ். ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு. கடமைகளை சரியாக தவறாமல் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த கன்னிராசி நேயர்களுடைய எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி, இவ்வளவுதான். உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களை பரட்டி பார்த்துருவாங்க. நீங்க பதினோராம் இடத்துல குரு வந்து உங்களுடைய மூன்று அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்கிறார். உபஜயஸ்தானத்தை குரு பார்க்கிறார்னா ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும். அது வரைக்கும் அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு கல்லு கூட உடையாது. இன்னைக்கு வந்து சும்மா கண்ணாடியை தூக்கி போட்டா கல்லு உடைஞ்சிடும். அதுதான் குருவுடைய பார்வை. மாதிரி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும், மளிகை கடை லிஸ்ட் மாதிரி. இது இப்படி வீடு வாங்கணும், இது இது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும். அதுல ஏதாவது ஒரு ரெண்டை நிறைவேற்றிடுவார் குரு பகவான். அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்கறாருன்னா இப்ப நான் சொன்ன சண்டை, காலையில சண்டை போட்டுப்பாங்க, தலைவன் தலைவி படத்துல வர மாதிரி. சாயங்காலம் ரெண்டு பேரும் ஷோ போயிடுவாங்க, சொந்தக்காரங்களாம் குழம்பி போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிடுவாங்க. அப்படி வந்து அந்த கன்னிராசியுடைய சேஞ்சஸ் அந்த குரு பார்வையினால வரக்கூடிய மாற்றங்கள். ஸோ ஒட்டு மொத்தத்துல கன்னிராசிக்கு ஜூன் ரெண்டு வரைக்கும் ஒரு பலன், ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பெட்டரான பலன். இதைத்தான் நம்ம சொல்றோம்.
இப்போ கன்னிராசி நேயர்கள் சில பேர் வெளிநாடு போலான்லாம் யோசிச்சிருப்பாங்க. அவங்க வந்து வெளிநாடு பயணம் மேற்கொள்ற ஏதாவது வாய்ப்பு இருக்கா இந்த வருஷம்?
இந்த ஆண்டு என்பது கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெருசா சக்சஸ் வருமானா சுய ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்திகள். இவ்வளவு பேருக்கு ராசி பலன் பார்த்துட்டு வரோம். நம்ம ஜனங்களுடைய புரிதலை பத்தி நான் சொல்றேன். அவருக்கு மட்டும் விருச்சிக ராசி பத்து கோடி சம்பாதிச்சார், நானும் விருச்சிக ராசி பத்து ரூபா வரலையே.
நம்ம ஊர்ல நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ஜனம் இருக்கு. ஒரு ராசிக்கு பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. அந்த பன்னெண்டு கோடியில ஒரு கார்பரேஷன் கமிஷனர் இருப்பார், ஒரு பெரிய கேபினெட் மினிஸ்டர் இருப்பார், ஒரு கைதி இருப்பார். எல்லாருக்கும் காலையில இருந்தா ஒரே மாதிரி இருக்குமா? அப்போ மாறுது. அந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அப்ப நாலு கோடி பேர் ஒரு நட்சத்திரத்துல இருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், ஒரு கோடி பேர் ஒரு பாதத்திலேயே இருக்காங்க.
ம்.
இவ்வளவு ஏன்? பதினொன்னு பத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, பதினொன்னு பதினொன்னுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, ஒருத்தன் டாக்டர், ஒருத்தன் பேஷண்ட். இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து விருச்சிக ராசி எல்லாருக்கும் ஒரே பலன், அது தவறு. பிறப்பு ஜாதகம், அதில் நடக்கக்கூடிய தசாபுக்தி, லக்னம், இதுதான் மேலும். இப்ப கோச்சார நிலைமை இருபத்தஞ்சு முதல் நாற்பது சதவீதம் வரைக்கும் வேலை செய்யும். எல்லாருக்கும் அல்ல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களுக்கு ஏற்ற மாதிரி நாம சொல்லக்கூடிய பலன்கள் குறைவாகவோ மிகுதியாகவோ வேலை செய்யும். இந்த ஈக்குவேஷனை புரிஞ்சுக்கணும். புரிதல் இல்லாம எனக்கு எப்படி புரிஞ்சுக்கணுமோ என் ஆசைக்கு ஏற்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன், கமெண்ட்ல வந்து கண்ணா வேணான்னு, அது முறை அல்ல. புரிதல், அந்த சயின்ஸ், மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன் என்ன, அது எப்படி வேலை செய்யும், ஸ்பூனை எப்படி உபயோகப்படுத்தணும்ன்றது. நீங்க உபயோகப்படுத்துறதை வச்சு கத்தியை வந்து கொலை பண்ணவும் உபயோகப்படுத்தலாம், காய்கறி நறுக்கவும் உபயோகப்படுத்தலாம். அது மாதிரிதான். ஆக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பிறப்பு ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் ஃபாரின் யோகம் கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்துல சற்று தசாபுக்தி நாதர்கள்லாம் சரியில்லைன்னு சொன்னா கொஞ்சம் சிரமம்.
திருமண யோகம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
திருமணம் தான் சொன்னேனே, இப்போ கலத்திர ஸ்தானம் ஏழாம் இடத்துல போய் சனி உட்கார்ந்துட்டாரு. இருக்கிற திருமணத்தை காப்பாத்துறதுக்கே கஷ்டம். புதுசா திருமணம் போறீங்கன்னு சொன்னா சனி வேலை செய்யறாருன்னு அர்த்தம். சனி நல்லா வேலை செய்யறாரு அர்த்தம் ராசிக்கு.
ஓ.
திருமணத்துக்குள்ள போறீங்கன்னா சனி பரவாயில்ல நமக்கு என்ட்ரி ஆயிட்டாரு.
ம். ம்.
அப்ப கொஞ்சம் தள்ளி போடும், ஒரு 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 ஆறு மாசம் ஜூன் ரெண்டு வரைக்கும்.
ஓகே. ம்.
அது குரு பார்வை கிடைச்சோன்னு திருமணத்துக்குள்ள போங்க. அந்த ஜூன் ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா.
கன்னிராசி நேயர்கள் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணியிருப்பாங்க.
இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமா பொருளாதார நிலைமை பத்தி ஏற்கனவே சொன்னோம். பண வரவு என்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பணம் ஒரு பெரிய அளவிலான சவாலை கொடுக்க முடியாது. சில பேருக்கு கடன்கள் இருக்கும், சில பேருக்கு பண பரிவர்த்தனையில பிரச்சனைகள் இருக்கலாம். அடிப்படை ஆதாரம்னு சொல்றோம், உணவு, தங்க இடம், உடுத்த நல்ல ஆடைகள், இதுல பிரச்சனை இருக்காது. ரெண்டு, காதலை பத்தி கூட நீங்க கேட்டீங்க. காதல் விவகாரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகளில் முக்கியமாக ஜெயிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடகம், ரிஷபம், துலாம், மகரம். இந்த நான்கு ராசிகளுக்கு காதல்லேருந்து ஜெயிச்சு திருமணமாக மாறக்கூடிய யோகம். ஒரு மனுஷனுக்கு காதல் வரணும்னா எங்க சந்திரன் இருந்தாலும் வந்துடும். அந்த காதலில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் பலமாக இருக்கணும். அப்போ தான் காதல் திருமணமாக மாறும். ஒருத்தருக்கு சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கும், சுக்கிரன் வீக்காக இருக்கும், காதலிப்பாங்க, ஃபெயிலியர். ஒன் சைடு லவ்வும் இப்படி தான். சில பேருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்குன்னா பத்து பேர் காதலிப்பான், காதல்னா என்னன்னே தெரியாது இவனுக்கு. என்னப்பா என்ன இல்லை எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்மா, என்னடா சொல்கிறேன்னு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆக காதல் விவகாரங்களில் எப்பவுமே காதல் வர்றது அர்ஜென்ட்டாக வரும், எக்ஸிட் ஆகிறது அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதனால் ஜாக்கிரதையாக முடிவெடுத்து அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து முடிவெடுக்கிறதுல இது பண்ணுறது நல்ல சிறந்த விளைவை ஏற்படுத்தும். இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசணும், திருமணம் பற்றி பேசணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் பல நபர்களுக்கு திருமணம் வந்து இன்னும் ஆகாமல் இருக்குது. இந்த நைன்டிஸு டூ கே கிட்ஸை பற்றி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எவ்வளவோ இடத்துல வரேன்னு பார்த்துட்டோம், இன்னும் முப்பது மேலே வயசு மேலே எனக்கு ஆயிடுச்சு, திருமணம் இன்னும் நடக்கலையே, ஐயோ மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வர்றவங்களாம் பிச்சுட்டு போயிட்டான், இது வர்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா நீங்கள் தான் ஒரு ஸ்திரமான முடிவு எடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து திருமண யோகம் என்பது நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை தசாபுக்திகள் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கா, அதற்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக மக்களிடையே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, பரிகாரங்கள்னா என்ன நினைக்கிறாங்க மக்கள்னா, சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியணும்னு நினைக்கிறாங்க. அது பேர் பரிகாரமே அல்ல. பரிகாரம் என்பது மனமுவந்து இறைவனை வழிபட்டு நம்பிக்கையுடன் நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள், அதற்கு பேர் தான் பரிகாரம். அதாவது வழிமுறைகள் இருக்கு. இந்து மத சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரம்னு இருக்கு. அந்த தர்ம சாஸ்திரத்தில் பல பேர் பரிகாரங்களை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த குறைகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம். இதெல்லாம் நம்ம எழுதுனதோ நம்மளுடைய தாத்தாவோ அப்பாவோ எழுதுனது இல்லை, மகான்கள் சித்தர்கள் எழுதுனது. அவர்கள் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் ஹோமம் பண்ண சொல்கிறாங்கன்னு. நீங்கள் சுருக்கமாக எடுத்துங்க, இந்த பஞ்சபூதங்களில் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளில போகிறதுன்னா சூடு முதல்ல இருக்காது, அதுதான் அக்னின்னு சொல்கிறோம். அந்த பூதம் தான் முதல்ல வெளியே போகும். இந்த மூக்கை தொட்ட உடனே சில்லுன்னு வந்தால் தான் அவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பிறகு அடுத்த பூதங்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வருதுன்னு சொல்கிறோம். அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா புண்ணியாச்சரத்துக்கு என்ன பண்ணுறாங்க? ஹோமம் தான் வளர்க்குறாங்க. கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. கிரகப்பிரவேசம் வீடு பண்ணால் என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. அத்தனையுமே அக்னி சாட்சி. அதற்கு தான் பரிகாரத்தில் ஹோமம்ங்கிறது வச்சுருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு பரிகாரம் எப்படின்னா டாமினோஸ் பீஸா டெலிவரி மாதிரி நினைக்கிறாங்க பொதுமக்களில் பல பேர். செவன் தேர்ட்டிக்கு நான் அவைலபிள், அது செவன் ஃபார்ட்டி முடிச்சிடுறீங்களா?
நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கு சுவாமியே உங்களுக்கு பரிகாரம் பண்ணிடுவார். ஏன்னா தெய்வத்தை முதல்ல வணங்கணும், மதிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு பரிகாரம் நான் சொல்கிறேன். நீங்கள் பெத்த தாய் தந்தையை நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறது, அவங்கள மரியாதையாக பேசுறது, சாப்பிட்டியா ரெண்டு வார்த்தை கேட்கறது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கடவுளுக்கு நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய கட்டுன மனைவிக்கு, கட்டுன கணவனுக்கு ஒழுங்காக அவங்க மேலே உண்மையாக அன்பாக இருக்கிறது, இந்த பரிகாரத்துக்கு மேலே வேற எந்த பரிகாரமும் இல்லை. குழந்தைகளுக்கு தந்தையா தாயா நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறதுக்கு மூணு விஷயத்துக்கு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. அதாவது பெத்தவங்களுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம போடுற சாப்பாடு, அவங்களுக்காக செய்யக்கூடிய வசதிகள், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகள், நம்ம பெத்த குழந்தை நம்ம கட்டின பொண்டாட்டிக்கு நம்ம செய்கிறது, இதெல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. பல மனிதர்களுக்கு எண்ணி எண்ணி பார்ப்பேன், இப்படிலாம் பண்ணலாமா இப்படிலாம் பண்ணலாம். உயிரை கொடுத்து கூட தன்னை தாழ்த்தி கொண்டு இன்னும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய பல ராசி மக்கள் இருக்காங்க, எல்லா ராசியிலும் இருக்காங்க. ஆக இந்த ஆண்டு பல மக்களுக்கு பல புத்துணர்ச்சியை தரக்கூடிய, பல வகையிலே பல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு வருது. இதில் கவனமாக இருக்க வேண்டியது மட்டும் சிம்மம், மீனம். ஆனால் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு உடனே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. இது ஒரு பரீட்சை, இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும், டாக்டருக்கு பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும். அப்படி தான் இதுவும் ஒரு பரீட்சை, வாழ்க்கை பரீட்சை, அதை விட பெரிய பரீட்சை. இதை பாஸ் பண்ணால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.